வாழ்க வளமுடன். அருட்பெயராற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு மேச லக்னக்காரர்களை பற்றி. பொதுவாகவே ஒரு ஜனனம் உருவாகும் போது இந்த ஒன்பது கிரகத்தோடையும் நம்ம பிறக்கிறோம். இந்த கிரகம் இல்லாமல் நம்ம பிறக்கிறது இல்லை. இந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு மூலியமாக தான் நம்ம நல்ல பலன் தீய பலன்களை நம்ம வாங்குறோம். இப்போ இவங்க எல்லாமே நம்மளுடைய சொந்தங்கள்னு சொல்லலாம். நம்ம உயிர் உருவான முதற்கொண்டு நம்ம கூட பிறக்கக்கூடிய சகோதரங்க, நம்மளுக்கு வரக்கூடிய மனைவி, நம்மளை படைச்ச தாய் தந்தை, அவங்கள படைச்ச தாத்தா பாட்டி, இந்த மனைவி நம்மளுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய அனுகிரகத்து மூலிமா நம்ம பிறக்கக்கூடிய குழந்தைகள், நம்மளுடைய கல்வி, நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய வேலை, நம்மளுடைய வீடு வண்டி வாகன யோகம், நம்மளுடைய ஆயுள் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கும், நம்மளுடைய மரணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழு முடிவை ஏற்கனவே ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக கையில் வச்சுக்கிட்டு எழுதி வச்சுக்கிட்டு வந்திருப்பாங்க. இந்த நேரத்தில் இவங்க ஆக்டிவேட் ஆவாங்க, இந்த நேரத்தில் இவங்க இந்த மாதிரி ஒரு நல்ல பலன் தீய பலனை கொடுப்பாங்க, இந்த நேரத்துக்கு இவங்களுடைய ஆன்மாவை எடுத்துக்கிட்டு ஒன்பது பேரும் கிளம்பிடுவாங்க. இதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இதில் பல விதமாக நம்மளுக்கு பிரித்து பார்த்துக்கிட்டாலும் கூட இந்த ஒன்பது பேர்த்த தவிர வேற யாரும் நம்மளுக்கு நன்மை செய்யறதுக்கு இல்லை. இதில் தான் இயற்கையும் இருக்குது, இதில் தான் இந்த பிரபஞ்சமும் அடங்கியிருக்கு, இதுக்குள்ளே தான் கடவுளும் இருக்கிறார். நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அப்போது ஒவ்வொரு லக்கணக்காரங்களுக்கும் தான் பிறந்த போது இந்த ல நம்முடைய சொந்தங்கள் கிரகங்கள் எந்த இடத்துக்கு அமைஞ்சிருக்குது, அமையக்கூடிய இடத்தை பொறுத்து அது நல்ல முறையில் பணம் தருமா இல்லை தீய பலன்களை தருமா அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு லக்னத்துக்கும் பொதுவான பலன்களை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு மேச லக்னக்காரர்களுக்கு இப்போ இந்த மேச லக்னக்காரர்களுக்கு பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியனா வர்றார். பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்றவர் குருவா வர்றார். இவங்க ரெண்டு பேருமே சுபத்தன்மை வாய்ந்தவங்க, ரொம்ப முக்கியமான ஆளுங்க.
இவங்க நல்லா இருக்கணும். இந்த கிரகங்கள் எங்கே எந்த இடத்துக்கு சேர்ந்திருந்தாலும், அந்த இவங்க எந்த பாவகத்தில் கூடியிருந்தாலும் அத்தன்மைகளுக்கு ஏற்ப, அந்த பாவகத்தோட தன்மைகளுக்கு ஏற்ப யோக பலன்களை முழுசாக இந்த ஜாதகருக்கு கொடுப்பாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வீழ்ச்சி அப்படிங்கிறது இருக்காது. எப்படியாவது ஒரு வகையில் நம்மளை காப்பாற்றிடுவாங்க இந்த சூரியனும் குருவும். சூரியன் குரு இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பேரும் சுப வர்க்கத்தன்மையை பெற்று இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் யோக பலன்களை மிக அதிகமாக இவங்களுக்கு தருவாங்க. இதில் ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, இந்த ரெண்டு சொந்தங்களும் சூரியனும் குருவும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மிக நன்மை செய்யக்கூடியவங்க இந்த மேச லக்கணத்துக்கு. அந்த தசாபுத்திகள் நம்மளுக்கு நடக்கணும். தசாபுத்திகள் வரல அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் பயனற்றவங்களாவே ஆகி போயிடுறாங்க. சரி, அதுக்கடுத்து வர்றவங்க யாருன்னா புதன், சுக்கிரன், சனி. இவங்க மூணு பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு கொடிய தன்மை பெற்றவங்களா இருப்பாங்க. இவங்க நம்மளுக்கு சரி வர மாட்டாங்க. இந்த மூணு பேரும் இந்த ரெண்டு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடத்துல இருந்து இவங்களுடைய தசாபுத்தி அந்தரத்தோடைய காலங்களில் உடம்புல நோய் கொடுப்பாங்க. எதிரிகளோட தொல்லைகள் நம்மளுக்கு இந்த சமயத்தில் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத கோர்ட்டு, வழக்கு, பஞ்சாயத்து இந்த மாதிரி வியாஜ்யங்களை கொடுப்பாங்க. கண்டாதி தோஷங்களை கொடுக்கவங்க இவங்க தான் முன்னாடி நின்று கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த புதன், சுக்கிரன், சனி மூணு பேரும். நம்மளுடைய சொந்த பந்தங்களில் திடீர்னு ஒருத்தர் தவறி போகிறது, அதுக்குண்டான கர்ம காரியங்கள் நம்ம செய்கிறது, தொழிலில் முடக்கமாகிறது, திடீர் இழப்புகள் ஏற்படுறது, இது எல்லாமே இந்த மூணு பேர் தான் தருவாங்க. மிக முக்கியமான ஆளுக இந்த மூணு பேரும். எது துன்பங்களை தர்றதில்ல. இதில் இந்த மூணு பேர்த்தில் பார்த்தேன் அப்படின்னாக்கா மெயினான ஆளுன்னு ரெண்டு பேர் வருவாங்க இல்லையா, அவர் வந்து சனியும் புதனும் அதிக பாதிப்பை தருவதாக சொல்லுவாங்க. அவங்க தான் நம்மளுக்கு அதிகமான பாதிப்பை தர்றாங்க. சுக்கிரன் அப்படிங்கிறவர் பல கொடுமைகள் நம்மளுக்கு தந்தாலும் கூட அதே சமயத்தில் நல்லதும் நம்மளுக்கு செய்வார். சுக்கிரன் நன்மைகள் செய்யாமல் அவர் இருக்க மாட்டார். இதில் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தீமையும் நன்மையும் நம்மளுக்கு சரிபாதியாக தருவாங்க. முழுசா வந்து நல்லவருன்னு சொல்ல முடியாது, முழுசா வந்து கெட்ட ஆளுன்னு சொல்ல முடியாது, ரெண்டுமே கலந்து தருவாங்க. இன்னொரு ஆள் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், இவர் தான் மெயின், நம்ம உருவாகிற காரணமாக இருந்தவர், வழி நடத்துறவர். இவர் என்ன பண்ணுவார்னா சில தவறான காரியங்களில் ஈடுபடுத்தி பல பாதிப்புகள் நம்மளுக்கு தருவார்.
இவர் எப்படி நம்மளுக்கு வேலை செய்வார்னா, ஒரு சில தவறான காரியங்களை நம்மளை ஈடுபடுத்தி ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுத்து இந்த தப்பிலிருந்து திருத்தி நம்மளை கொண்டுகிட்டு வருவார். நம்மளை வழிநடத்தி செல்லக்கூடிய இந்த செவ்வாய் தான் உங்களுக்கு லக்னாதிபதி. மிகப்பெரிய வலிமையான ஒரு கிரகம் உங்களுக்கு. அதாவது ஒரு மனுஷன் தவறான பாதையில் போயிட்டு இருக்கான்னா அதை முன்னாடியே சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க. அவரை இவ்வளோ தூரத்துக்கு உள்ளே விடணுமோ அதை உள்ளே செலுத்தி அந்த தவறுகள் பூரா செய்ய வச்சு ஒரு தண்டனையை கொடுத்து மீண்டும் திரும்பி வரும்போது இவங்க சுத்தமாக இருப்பாங்க. எந்த வித தப்புக்கும் இவங்க போக மாட்டாங்க. பின்னாடி வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரி, இன்னும் முக்கியமான நாள் இந்த ராகு கேது. இந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய இந்த சாயா கிரகம் இந்த மேச லக்கணக்காரர்களுக்கு உபய உபஜயஸ்தானத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்கள்ல இருந்து ஒரு சுபகிரகத்தோட பார்வையோ இல்லை சுபகத்தோட சேர்க்கையோ நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய நல்ல பலனை தருவாங்க அந்த மேச லக்கணக்காரர்களுக்கு. இவங்க கொடுக்கறது மிக பெருசாக இருக்கும் சுபமான பலனை. சரி, இந்த ராகு கேதுங்களுடைய கிரகத்து கூட நம்மளால ஏற்கனவே மூணு பேர் இருக்காங்க இல்லையா, சனி, புதன், சுக்கிரன், செவ்வாய். இந்த கிரகங்கள் சேர்ந்து எங்க இருந்தாலும் எதிர்பாராத பாதிப்பான பலன்களை தந்துருவாங்க. ஏன்னா எல்லாமே பாவ கிரகமாக இருக்கும். பாவத்தை அந்த லக்கணத்துக்கு பாவங்களை செய்யக்கூடியவங்க. இந்த ஆயுதம், நெருப்பு, விஷம், விஷ ஜந்துக்களால் நம்மளுக்கு பயம் ஏற்படுறது, பெண்கள் வழி மூலியமா தேவையில்லாத கெட்ட பேர்கள் ஏற்படுறது, விதவைகளால் நம்மளுக்கு ஏதாவது தொந்தரவுகள் நம்மளுக்கு வர்றது, நீச்ச ஸ்திரீன்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்களுடைய தொடர்புகள் தந்து நம்மளுக்கு எல்லா மரியாதையும் கெடுத்துருவாங்க. இந்த ராகு கேதுகளோட குரு சேர்ந்திருந்துன்னு வச்சுக்கோங்க, ராகு கேதுங்களுடைய ஒரு மிக முக்கிய முக்கியமான பலன்களை தரக்கூடிய இந்த ராகு கேது கூட குரு சேர்ந்து இருந்ததுன்னா ஆஸ்திகத்தன்மைன்னு சொல்லுவோம். ஆன்மீக விஷயங்களை நாட்டம் அதிகரிக்கும், ஒரு கௌரவமான பதவி கிடைக்கும், செல்வாக்கு மிகப்பெரிய செல்வாக்காக இருக்கும், வாக்கு சுத்தமாக இருக்கும். இவங்க அந்த புனித தீர்த்த தலங்களுக்கு போகிறது, அந்த அங்கே இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய பகவான்கள் தரிசனம் பண்ணுறது இவங்களுக்கெல்லாம் நிறைய கிடைக்கும். அதுக்குண்டான ஆசீர்வாதமும் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். இந்த ராகு கேது அப்படிங்க சூரியன் சந்திரன் கூட சேர்க்கிருந்தான்னு வச்சுக்கோங்க, இது கொஞ்சம் தோஷம் ரெண்டு பேர்த்துக்குமே. யாருக்கு? அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தோஷம். இவங்க ரெண்டு பேரும் அந்த ஒரு இந்த மேச லக்கணக்காரங்களுக்கு ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு சில தோஷங்களை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க தாய் தந்தைக்கு.
இந்த மேச லக்கணக்காரங்களுக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்றாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் ஆவார் இல்லையா? இவர் தான் லக்னாதிபதி. அதே சமயத்தில் எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் இவர் தான். இந்த செவ்வாய் வந்து ஒன்று அஞ்சு எட்டு ஒம்பது பத்தில் இருந்தாங்க அப்படின்னாக்கா ஆயுள் பலம் ஏற்படுத்திடும். என்ன பண்ணாலும் ஆயுள் போகாது, தீர்க்காயுள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அதே சமயத்தில் இடம் போக்குவரத்து மூலியமாக நம்மளுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்துக்கள் வேணா சேர்ந்துரும், ஆனால் அரசாங்க வகையில் சில பயங்கள் ஏற்படும். இந்த காவல்துறை மூலியமா, அரசாங்க அதிகாரிகள் மூலியமா, காவல்துறை மூலியமா நம்மளுக்கு தண்டனைகள் ஏற்படுத்தும். ஏன்னா அவன் எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் கூட. அதே மாதிரி இந்த செவ்வாய் இந்த மாதிரி ஒன்று அஞ்சு எட்டு ஒம்பது பத்தில் இருந்து ஒரு சுபத்தன்மை இல்லாமல், எந்தவித கிரகத்தோட பார்வையும் இல்லாமல், சுபகிரகத்தோட பார்வையும் இல்லாமல் இருந்தது அப்படின்னா இந்த லக்ன லக்னத்துக்கு வசதி வாய்ப்பு தர்றதில்லை. ஆனால் அதே சமயத்தில் ஒரு நல்ல கிரகத்தோட சேர்க்கை, இந்த சுபகிரகத்தோட பார்வை இருந்தது அப்படின்னா கட்டாயம் ஒரு நல்ல லெவலில் இவருக்கு வச்சுக்குது, ஒரு மரியாதையான இடத்துல வச்சுக்குது. ஏன்னா லக்னாதிபதி அப்படிங்கிறதுனால லக்னம் மிக வலுவாக இருக்கணும், லக்னாதிபதி சுப கிரகங்களோட சேர்ந்திருக்கணும் அப்படிங்கிற ஜோதிட விதி பிரகாரம் இந்த செவ்வாய் ஒரு சுபகிரகத்தோட சேரும்போது இவரை எந்த விதத்திலையும் கீழே இறங்கறதுக்கு விடுறதில்லை. இப்படி இவங்க எல்லாம் தான் நம்மளுடைய சொந்தக்காரங்க. இந்த சொந்த பந்தங்கள் நல்ல இடத்துல அமையணும். அமையறதுக்கு என்ன பண்ணணும்? நம்முடைய தாத்தா காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் மிகப்பெரிய புண்ணியத்தை பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி பண்ணியிருந்தா நம்மளுடைய கிரகங்கள் நல்ல இடத்துல அமைஞ்சு சுபமான பலன்களை கொடுக்கும். மாறி இருந்து பாவகிரகங்களோட சேர்க்கை பார்வை பெற்றிருந்தது அப்படின்னா சில தண்டனைகளை சில காலங்கள் நாம் அனுபவிச்சு ஆகணும் அப்படிங்கிறது விதி. வாழ்க வளமுடன். இந்த மேச லக்கணத்தில் பிறந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த மேச லக்கணக்காரர்களுக்கு பிறக்கக்கூடிய ஜனனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு உயிரை உருவாக்கி அந்த ஜனனமும் நம்மளுக்கு சுப கிரகங்கள் சுப கிரகத்தோடைய சேர்க்கை பெற்று இந்த பாவகத்தை பண்ணக்கூடிய, அதாவது பாதிப்பை தரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே சுப கிரகங்களோடு சேர்ந்து நல்லபடியாக ஒரு ஜாதகம் அமைன்னு சொல்லி அன்னை பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.